Hi friends, welcome to NadhiReva Lifestyle. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம், Masala Lemon Rice. இதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதிலே ரெண்டு பச்சை மிளகாவை நான் கீரி உடச்சி சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயத்தை நார்மலாக சாப் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி நசுக்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டோம்னா லெமன் ரைஸ்க்கு கடிக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கை ஃபுல்லாக கொத்தமல்லி தழை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இந்த மசாலாவோட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதும் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கலாம் லெமன் ரைஸ் தாளிக்கிறதுக்கு. இப்போ
இந்த பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இதில் ஒரு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பத்து முந்திரியை நான் நல்லா உடச்சி சேர்த்துருக்கேன். இதையும் இந்த ஆயிலில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா கீரி வச்சிருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதிலே சேர்த்துக்கலாம். அந்த மசாலா பவுல்லே தண்ணி கொஞ்சம் கலந்து இந்த பேன்லேயே ஊற்றிக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த மசாலா வாசனை போகணும். இதில் நாலு லெமன் எடுத்து நான் நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துடும். இதிலே நான் ஸ்ப்ரிங் ஆனியன் வச்சுருக்கேன். மசாலா லெமன் ரைஸ்க்கு மேலே ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் சேர்க்கிறேன். இது ஆப்ஷனல் தான், சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ரைஸ் நீங்கள் நார்மலாக லெமன் ரைஸ்க்கு எப்படி வடிச்சுப்பீங்களோ அதே போல் வடிச்சு எடுத்துக்கலாம். ரைஸும் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் செய்யும் போது உதிரி உதிரியாக இருக்க மாதிரி வடிச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலா நல்லா ஆறுனதும் இந்த ரைஸோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்மளுக்கு தேவையான நெய் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா இந்த மசாலா லெமன் ரைஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப சூப்பராக உதிரி உதிரியாக நம்மளோட மசாலா லெமன் ரைஸ் செம்மையாக இருக்குது. எப்போவுமே நார்மலாக லெமன் ரைஸ் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம்னா டிஃபன் பாக்ஸ்க்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம NadhiReva Lifestyleக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.